வேத வசனங்களை தியானிக்கும் போது கிறிஸ்து நமக்குள்ள உருவாகியிருப்பார். ஏன்னா அவருடைய வசனம் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. இந்த ஆவியின் ஜீவன் நமக்குள்ள வர்றதுக்கு அவருடைய வார்த்தைகள் ரொம்ப அவசியம். ஆவியின் பட்டயமாகவும் இருக்கு. எனவே நாம் போருக்கு தான் அழைக்கப்பட்டோம். யுத்த வீரனாக இருக்கும்படி, போர் செய்கவனாய் தீங்கு அனுபவிக்கும்படி, அல்லது நாம் ஜெயாலியாய் மாற்றப்பட அழைக்கப்பட்டோம். ஜெயாலின்னா என்ன? ஜெயங்கொள்கிறவனா. ஜெயங்கொள்ள யார் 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 துணை நமக்கு யார் பலன் தருவா? ஆண்டவர் தான். ஜெயங்கொள்றதுக்கு யுத்த களத்துக்கு போகும்போது என்ன தேவை? தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்கள் தேவை. தேவனுடைய சர்வாயுத ஒரு வர்க்கத்தின் மறைபொருள் யார்? கிறிஸ்து தான். நீங்கள் அந்த எல்லா அந்த ஆறு இதையும் பாருங்களேன். நீதி என்ன மார்க்கவசம், அது என்ன நீதி? சுயநீதியா? இல்லை. ரோமர் பத்து நாலு சொல்லுது, விசுவாசிக்கிற எவருக்கும் நீதி உண்டாகும்படி கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தில் உண்டா முடிவாக இருக்கிறார். அப்போ விசுவாசத்தில் பழைக்கிற தேவநீதி.